பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ கிராஸ் ஏ என்ற கணத்தில் பதினாறு உறுப்புகள் உள்ளன. மேலும் அதிலுள்ள இரு உறுப்புகள் ஒன்று கமா மூன்று மற்றும் பூஜ்ஜியம் கமா இரண்டு எனில் ஏயின் உறுப்புகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஏ கிராஸ் ஏயில் பதினாறு உறுப்புகள். பதினாறு என்பதை நாலு பெருக்கல் நாலுன்னு எழுதுகிறப்ப பதினாறுன்னு கிடைக்கும். ஏ கிராஸ் ஏ அப்படின்னு ஒப்பிடுறப்ப ஏ என்ற கணத்தில் நான்கு மதிப்புகள், நமக்கு மொத்தம் நான்கு உறுப்புகள் இருக்கும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகள், அதாவது ஏ கிராஸ் ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன, பதினாறு உறுப்புகள் என கேள்வியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் மொத்த இரு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகள், கொடுக்கப்பட்டுள்ள இரு உறுப்புகள் முறையே ஒன்று கமா மூன்று மற்றும் ஜீரோ கமா இரண்டு. முதல் உறுப்பு ஏ கிராஸ் ஏ அப்படிங்கிற கார்டீசியன் பெருக்கல்ல இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய இரண்டு பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளுமே ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளாக தான் அமையும். எனவே முதல் மதிப்பு ஒன்று ஏவில் தான் இருக்கும், இரண்டாவது மதிப்பு மூணு ஏவில் தான் இருக்கும். இதே போல் அடுத்த உறுப்பு ஜீரோ கமா ரெண்டை எடுக்கிறப்ப ஜீரோவும் ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு தான், ரெண்டும் ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பாக தான் அமையும். ஒன்று மூன்று பூஜ்ஜியம் இரண்டு என நான்கு மதிப்புகளுமே வெவ்வேறு எண்களாக தான் இருக்குது. வெவ்வேறு எண்களாக இருக்குது. அதே சமயம் நான்கு மதிப்புகள் இருக்குது. ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் நான்கு உறுப்புகள் தான் இருக்கணும். தேர்ஃபோர் ஏ என்ற கணத்தில் அமையக்கூடிய உறுப்புகளானது இதை வரிசையாக சிறிய எண்கள்ல இருந்து எழுதுகிறப்ப ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூன்று என்பது ஏ என்ற கணத்தின் உறுப்புகளாக அமையும். Thank you.